ஜென் ஃபர்னிச்சர் கோயம்புத்தூரில் பிரத்யேக ஜென் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரை திறந்துள்ளது. கோயம்புத்தூர் ஆர் எஸ் புரம் பகுதியில் புதிய ஜென் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரை அதிகாரப்பூர்வமாக திறந்தது. இந்நிகழ்ச்சியில் பண்ணாரி அம்மன் குழுமத்தின் தலைவர் எஸ் வி பாலசுப்ரமணியம் மற்றும் சங்கர் அண்ட் அசோசியேட்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் டி எஸ் ரமணி சங்கர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நிறுவப்பட்ட ஜென் பர்னிச்சர் கோயம்புத்தூரை சேர்ந்த அலுவலக தளபாட உற்பத்தியாளர். இது அதிநவீன வடிவமைப்புகள் மற்றும் துல்லியமான உற்பத்திக்கு பெயர் பெற்றது. முப்பது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் மற்றும் ஆயிரக்கணக்கான திட்டங்களை நிறைவு செய்ததன் மூலம் ஜென் பர்னிச்சர் தனது தனித்துவமான உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட தீர்வுகளுடன் அதிநவீன உற்பத்தி செயல்முறைகளுடன் தொழில்துறையில் முன்னணியில் உள்ளது.
நாங்கள் வந்து தேர்ட்டி இயர்ஸாக வந்து ஃபர்னிச்சர் இண்டஸ்ட்ரியில் இருக்கோங்க. ஆஹ் எங்களுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு இன்னோவேட்டிவான ப்ராடக்டாக கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு ஆர்என்டி டீம் எல்லாமே வச்சு ஒரு டி ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் எப்பயுமே நாங்கள் ஒரு தேர்ட்டி இயர்ஸாகவே வந்து அப்டேட்டட் ப்ராடக்ட் மட்டும் கொடுத்துறதுனால நாங்கள் ஓரளவு கோயம்புத்தூரில் இன்னும் இன்னும் அரௌண்டு கோயம்புத்தூரில் ஒரு நல்ல ஒரு டெவலப் ஆகிட்டோம். இப்போ இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்து இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம் வடகோவையில் ஆர்எஸ்புரமில். எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னோவேட்டிவான ப்ராடக்ட் மட்டும் தான் நாங்கள் இங்கேயும் டிஸ்பிளேல எல்லாமே வச்சுருக்கோம். யார் வந்து வேணாலும் இங்கே வந்து பார்த்து அதனுடைய ஃபீல் பண்ணலாம். எல்லாமே எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் இது எப்படி இருக்குது, இதனுடைய குவாலிட்டி, இதனுடைய டிசைனு, இது எல்லாமே வந்து ஒரு யூனிக்கான டிசைன் எல்லாமே அதில் அவங்க வந்து ஃபீல் பண்ணி இந்த ப்ராடக்டை பார்த்துட்டு அவங்க வந்து அதை.